இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேயர்ஸை டம்மி பண்ணி வச்சிருக்கோம். Let us imagine Mister X is the third generation dynast. அப்ப நான் மிஸ்டர் எக்ஸை செல் பண்ணணும் public to. Mister X is great man, intelligent man, visionary. நான் எப்படி செல் பண்ணுவேன்? மிஸ்டர் எக்ஸுக்கு பக்கத்துல நான் டம்மி பீஸ் உட்கார வச்சா மிஸ்டர் எக்ஸ் அறிவாளியா தெரியுமா? இப்ப மிஸ்டர் எக்ஸ் எங்கேயாச்சும் நடந்து போவார், ஒரு சென்னைக்குள்ள போறார். இப்ப சென்னை மேயரை விஷனரா வச்சுட்டீங்கன்னா இவங்க மூணு பேர் டம்மியா தெரிவாங்க. Whole system is made up. We have mayors who can't read two lines, two lines in the mayor lesson. ரெண்டு லைன் தமிழ்ல ஆங்கிலத்துல அவங்களால படிக்க முடியும். ஒரு எழுபத்தி ரெண்டு கேபினெட் மந்திரி, அதில் ஹார்வர்டில் கொஞ்சம் பேர் படிச்சுட்டாங்க, கொஞ்சம் பேர் ஐஐஎம்ல படிச்சாங்க, கொஞ்சம் பேர் கோயம்புத்தூர் நல்ல காலேஜில் படிச்சாங்க, கொஞ்சம் பேர் ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சாங்க. Because of their life history they are very good, but they cannot make twelve percent happen. They can make with Modiji, we can make nine ten percent happen. That's a miracle. அதை தாண்டி போகணும்னா your public representatives have to be visionary, forward looking. They have to take care of their own city. அதனால தான் அமெரிக்கன் மாதிரி ஊர்ல பார்த்தீங்கன்னா மேயர்ஸ் have become powerful. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேயர்ஸை டம்மி பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா மேயர்ஸ் பவர்ஃபுல் ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகுங்க? அந்த எம்எல்ஏக்கு வேலை இருக்காது. அதனால எப்படின்னா குடு குடும்ப ஆட்சி நடக்கும்போது வெரி இன்டெலிஜென்ட். குடும்ப ஆட்சி நடக்கும் பொழுது I will not take any names. I know there are many political parties who are here. I'm not going to hurt anybody's feeling. I'm going to call a spade a spade. Spade. ஒரு மிஸ்டர் எக்ஸ் உட்கார்ந்திருக்காரு. Let us imagine Mister X is the third generation dynast. அப்ப நான் மிஸ்டர் எக்ஸை செல் பண்ணணும் public to. Mister X is great man, intelligent man, visionary. நான் எப்படி செல் பண்ணுவேன்? மிஸ்டர் எக்ஸுக்கு பக்கத்துல நான் டம்மி பீஸ் உட்கார வச்சா மிஸ்டர் எக்ஸ் அறிவாளியா தெரியுமா? அவர் பக்கத்துல டம்மி பீஸ் உட்கார வச்சா என்னங்க மிஸ்டர் எக்ஸ் அறிவாளியா? பேசிக் சைக்காலஜி. இப்ப மிஸ்டர் எக்ஸ் எங்கேயாச்சும் நடந்து போவார், ஒரு சென்னைக்குள்ள போறார். இப்ப சென்னை மேயரை விஷனரா வச்சுட்டீங்கன்னா இவங்க மூணு பேர் டம்மியா தெரிவாங்க. அப்ப அந்த மேயரை இவங்களோட டம்மியா வைப்பாங்க. So you have to understand how Tamil Nadu politics is designed over the last thirty-five years அப்படிங்கிறத நீங்க முழுமையா உணர்ந்துக்கணும். Just to make sure somebody appears intelligent in Chennai, the whole system is made dummy. Whole system is made dummy. We have mayors who can't read two lines, two lines in the mayor lesson. ரெண்டு லைன் தமிழ்ல ஆங்கிலத்துல அவங்களால படிக்க முடியும். அவங்க போய் என்ன பார்க்கை பத்தி பேச போறாங்க, ஸ்மார்ட் சிட்டியை பத்தி என்ன பேச போறாங்க, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் growth பத்தி என்ன பேச போறாங்க. So very very bad situation we are in. The urban bodies have completely collapsed. Collapsed. Councillor எதுக்கு ஓட்டு போட்டோம் எதுக்கும் தெரியாது. கவுன்சிலர் ஓட்டு போட்டேன் என்ன, ஆனா டாய்லெட் வேலை சரியில்லையா, செப்டிக் டேங்க் வாங்கிட்டு வந்து நிறுத்துவேன், இதுதாங்க கவுன்சிலர் வேலையா? எதுக்கு ஓட்டு போட்டேன்? இல்லைங்க தண்ணி வரலைன்னா நான் பைப்பை செக் பண்ணுவேன். இன்னைக்கு கவுன்சிலர் மேயர் வேலை என்ன? கவுன்சிலர் வந்து செப்டிக் டேங்க்கும் தண்ணி கொண்டு வரலாம், மேயர் அம்மா காலையில வந்து பார்த்துட்டு போவாங்க. அல்ல சென்னை மாதிரி பெரு வெள்ளமா இருந்தா மேயரும் நம்மோட வந்து வெள்ளத்தில் நிற்பாங்க. That is the unfortunate standard to which we have lowered the politics. பாருங்க இவ்வளவு பெரிய பாலிடிக்ஸ். இங்க பாருங்க, நியூயார்க் பாருங்க, மைக்கேல் ப்ளூம்பர்க் now mayor. People on their own might and right. Separate budget, separate vision, separate growth city. Then they align to the federal government, then they align to the national government. So each city grows. அதனால் நாம இன்னைக்கு புரிஞ்சுக்க வேண்டியதுங்க, மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோ எரால Modiji has said all people in B J P have to contest. இல்லாட்டி எதுக்கு இத்தனை பேர் கண்டெஸ்ட் பண்றாங்க? All cabinet ministers have to contest. Piyush Goyalji have to contest. Everybody contest. எல்லாரும் கண்டெஸ்ட் பண்ணி you got to be a visionary politician in the ground. அதனால everybody is contesting, respecting Modiji's vision to bring public representatives also at a visionary level. அதனால உங்களுடைய அன்பு, ஆதரவு, உங்களுடைய support over the next twenty-five days. ஏன்னா end of the day there has to be a connection. எப்படின்னா candidate and a public, it's a very sacred relationship. It's a very sacred relationship. The relationshipல secrecy பார்த்தீங்கன்னா only trust, there's nothing here. Trust. He will do something for me. He or she will represent my city to the best of their ability. And he and me will make sure my children live in a better city. இந்த மூணு தாங்க, வேற ஒண்ணு இல்ல. நம்ம எதிர்பார்ப்பு என்னங்க? இண்டிவிஜுவலா உங்களுக்கு என்ன பணம் சே- சேர்த்து தரோம் நீங்க விரும்புறீங்களா? இல்ல இண்டிவிஜுவலா நான் சம்பாதிக்கணும் நான் விரும்புறேன்? நம்ம three things, basic things is a trust. நீங்க நல்லா இருக்கணும், நல்ல சிட்டில வாழணும், குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டரா இருக்கணும். சுவாசிக்கும் போது காத்துல இந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் வந்து பத்து வருஷம் கழிச்சு நம்ம கேன்சர் வரும். ஏன் கேன்சர் வருதுன்னே தெரியாது. Fifteen years from now somebody will get lung cancer. ஏன் இல்லைங்க? சிட்டியில் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி பத்து வருஷம் நடந்துகிட்டே இருந்துச்சு. Particulate matter was more than ten point five. பெரிய பெரிய பார்ட்டிகல் அப்படியே போய் லங்ஸ்ல போய் உட்காந்துச்சு, அப்படியே இரிட்டேட் பண்ணுச்சு, லங் கேன்சர் வந்துச்சு. நமக்கு எது நடக்குதுன்னே தெரியாம நம்ம ஆளுங்க நோய் நோய் வந்துட்டு இருக்குது. Simply because we don't know how to grow. Simply because our cities are not made accountable. தண்ணி, ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கித்தான் சிறுவாணி இருக்கு, லேக் இருக்கு, இத்தனை ரெஜுவினேஷன் இருக்கு. ஒரு சாதாரண ஜெர்மனியில ஒரு கிராமத்துல இன்டீரியர்ல போனா பைப் வாட்டர் திறந்து குடிக்கிறோம். Czechoslovakia, Romania, Poland pipe water குடிக்கிறோம். அதை விட குரோத் இன்ஜின் நல்லா இருக்கும். நாகரீகமான தமிழர்கள், தொன்மையான மனிதர்கள், நம்முடைய tamil கலாச்சாரத்திற்கு ஈடு யாரும் இல்லைன்னு சொல்றோம். ஆனா மினரல் வாட்டர் தான் சார் குடிக்கிறோம். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும் sir. We have to fix it. Why can't Coimbatore be the first city in India where people drink water and tap water? ஏன் பண்ண முடியாது? பண்ணலாம். Hundred percent we can. Hundred percent we can. இவ்வளவு லேக் வச்சுக்கிட்டு, இவ்வளவு தண்ணி வச்சுக்கிட்டு, சோர்ஸ் வந்து கரெக்ட் பண்ணி we can make sure everybody drinks a tap water. இது ப்ராப்பர் மினரல்ஸ். குழந்தைங்களுக்கு ஒரு போன் லீச்சிங்கோ. அதனால தயவு செஞ்சு நான் மற்ற கேண்டிடேட் பெரிய டிஃபரன்ஸுங்க, ரோடு கட்டுறேன், பில்டிங் கட்டுறேன், அதுக்காக நான் கண்டிப்பாக அரசியல் வரலைங்க. That is not my intention. That is not why I've come to politics. The way I've come to politics, my vision is slightly different. My vision is to build better societies where your children, my children and subsequent generation, they live well.
அவங்க நல்ல ஒரு சொசைட்டில கம்ஃபர்டபுளா சந்தோஷமா வாழணும். காலையில எந்திரிச்சாங்கன்னா வாக்கிங் போறதுக்கு ஒரு நல்ல பார்க், சந்தோஷமா இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கணும். ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பியூட்டிஃபுல்லா இருக்கணும், ஒரு மெட்ரோ ட்ரெயின் இருக்கணும், எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ஓடணும், நீட்டா ஏறி ஒரு இடத்துக்கு போயிடணும். ஸ்ட்ரெஸ் எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஒரு வேலை நடக்கணும், குவாலிட்டி ஆஃப் கான்ட்ராக்ட் சரியா இருக்கணும், ஒரு பிசினஸ் இன்ட்ராக்ஷன் ரிலேஷன்ஷிப் பக்காவா இருக்கணும், நைட் வந்து நிம்மதியா தூங்கணும், குவாலிட்டி ஆஃப் லைஃபை ப்ரொலாங் பண்ணணும். எண்பது வருஷம் எண்பத்தஞ்சு வருஷம் ஆரோக்கியமா அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனை பார்த்து அவங்க வாழணும். That is my vision. பெரிய விஷயம்லாம் இது இல்லைங்க. நம்முடைய பேர குழந்தைகள் நாம் பார்க்கும் பொழுது நல்ல மனிதர்களாக ஒரு அறுபது எழுபது வருஷத்துல மொபைலா நாம் இருக்கணும். What is the point? Becoming richer and becoming older and becoming unhealthier. அதுக்கு நம்ம வாழலைங்க. We have to become richer. Invariably we will become older. But my vision for you is, I will make sure you live healthier when you become richer and older. That is my commitment to you. That is my commitment. And the being healthier has to come multiple things. தண்ணி, சுகாதாரம், காற்று, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ஸ்ட்ரெஸ், ஏர்போர்ட். என்ன ஏர்போர்ட் என்ன பாருங்க, என்ன ஏர்போர்ட்ல கட்டி வச்சு small airport, you go to Rajkot, there is a அது போட்டீங்கன்னா அமெரிக்காவில் போய் லக்கேஜ் எடுத்துக்கலாம். கோட் ஷேர் அக்ரிமெண்ட் இல்லை, அது இல்லை, இன்னும் எண்பத்தேழு ஏக்கர் கிடைக்கல, எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல, வெரி கன்ஸ்ட்ரைன்ட் இது. அதனால இதெல்லாம் மாற்றணும் சார். நீங்க பேச விட்டீங்கன்னா அஞ்சு நாள் பேசிக்கிட்டே இருப்பேன் சார் உங்கள்கிட்ட. ஆனால் உங்களுக்கு நீங்களாம் you are பிஸியான பீப்புள். அதனால we have to touch multiple things: quality of living, happiness index, quality of urban infra. என்ன சார் பாலத்தை மேலே கட்டுறோம் சார், கீழே ஏதாவது ரோட்ல போக முடியுமா சார்? எவ்வளவு குண்டு. People die in accidents. I read a woman just try to evade a pothole, people fall down, lorry will run over. என்ன சார், என்ன சிட்டியில் வாழ்றோம் sir? The public representative is not made accountable. அந்த கவுன்சிலர் எஃப்ஐஆர் அவன் மேல போடல, அந்த கான்ட்ராக்டர் மேல எஃப்ஐஆர் போடல, அந்த பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் எவர் ரோட சாங்ஷன் பண்ண அவன் மேல எஃப்ஐஆர் போடல. ஆனா பில்லை பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. People die, people die in our country, in our state, just because they don't know why they are dying. நான் சொல்றது கண்டிப்பா நீங்க ஏத்துக்குவீங்க. There is absolutely zero accountability. Accountability zero. இதை மாத்தணும் அப்படிங்கிற முயற்சி. ஸோ அதனால் உங்கள் வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, I can only promise you I can represent your interest better, and I will try my best to strive to make the city a healthier city, a city where quality of life is way better than other cities, a city where when we become older, we be are healthier as well. சுத்தமான காத்து, தண்ணீர், சுகாதாரம், ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு வாழ்க்கை, next level of urban infra where we live, so that we spend last years of our life with our near and loved ones, with a degree of happiness. அதான் சார் வாழ்க்கை. வேற என்ன சார் வாழ்க்கை? சம்பாதிச்ச பணத்தை எங்க சார் கொண்டு போக போறோம்? Whatever we earn, nothing is going to come. After seventy, we all become vulnerable. பயம், எப்ப இறக்க போறோம், என்ன நோய் வரும், யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த பயத்தை எடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு நகரத்தை உருவாக்கி உங்கள் கையில் கொடுப்பதற்கு.